ABS SOLAR TECH கூட இருந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஆழடிப்பட்டி, இங்கே கருவுத்து மலைன்னு சொல்லுவாங்க. அதாவது வாழப்பாடியிலேருந்து ஒரு 20-25 கிலோமீட்ரு கருவுத்து மலைன்னு சொல்லிட்டு மலைப்பகுதி தான், ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸில் ரொம்ப லோ வோல்டேஜ், 220 வோல்ட் வர்றதில்ல, 180 170 வோல்டேஜ் தான் வந்துட்டுருக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டு கரண்ட்டில் தான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ விவசாயம் பண்ணுறதுனால பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஈபியில் கொஞ்சம் ஏதோ தொந்தரவு பண்ணுற மாதிரியும் நம்மக்கிட்ட கேட்டாங்க. சரி ஓகே, நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 700 அடியில் போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா 800 அடி போர்வெல், 700 அடியில் 2 HP Texmo motor இட்டுருக்குறாங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், பேனல் வந்து பார்த்திங்கன்னா 340ல், அதாவது 340 வாட்ஸில் மோனோ பேனலில் 8 பேனல் இதுக்கு அமைச்சு கொடுக்குறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9லேருந்து 10 வரைக்குமே அமைக்கலாம். நம்ம கஸ்டமர் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டதுனால ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். 8 பேனல்லையும் நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 2 செட்டு கொண்டு வந்தோம். இங்கேயே வந்து 2 செட்டு செய்கிற மாதிரி கொண்டு வந்தோம். பேனல் இன்ஸ்டாலேஷன்லாம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா INVTயில் 3 HP drive போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸுக்குன்னு பிரத்யேகமாக வர்றது 14 ஆம்ஸ் டிரைவு. இந்த VFD மூலியமாக தான் நம்ம இந்த மோட்டார் வந்து ரன் பண்ண முடியும். இன்ஸ்டாலேஷன் ஒர்க் பாருங்கள், full and full GI material கொண்டு ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வித்து இந்த பைப்பு கருப்பூஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அதில் நம்ம எடுத்து ஆட் மட்டும் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆட் பண்ணி நம்ம ஓட்டி கொடுத்துருக்குறோம். தண்ணியோட ப்ரெஷர் முன்னாடியே பார்த்துருப்பீங்க அந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 300 அடி, அதாவது 300 மீட்ரு, ஒரு 1000 அடி தூரம் தள்ளுற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். என்னென்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா 35 ஸ்டேஜ் போட்டிருக்கிறாங்க மோட்ரு. 35 ஸ்டேஜ் நம்ம இப்போ இறக்கி இருக்கிறது 700 அடி தான். நல்ல ப்ரெஷர் இருக்குங்க. பார்த்திங்கன்னா 1.25 பைப்பு, இந்த 1.25 பைப்பு நல்ல ப்ரெஷர் இருக்குது. இது போல் சோலார் வேணுன்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம முடிச்சு கொடுக்கலாம்.